Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு உன்னுடைய துணையின் கனவில் சென்றாய். நள்ளிரவில் உன்னை நினைத்து உன்னுடைய உயிரான துணை மனம் நொந்து அழுது கொண்டு இருந்தார். அவர் ஏன் அழ வேண்டும் என்று உனக்கு தெரியுமா தங்கமே? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். உன்னுடைய வாழ்க்கையில் நுழையும் மனிதர்கள் எல்லோரும் கர்ம வினையால் வருபவர்கள். அவரவர் பங்கினை நிறைவேற்றிவிட்டு போகின்றார்கள். நிலைத்த உறவுகள் உன்னை சுற்றி பாதுகாப்பாக இருப்பவை. மற்றவை வினையை முடித்து போகும் நிழல் மாதிரி தங்கமே. நீ உன் மனதையும் உன் செயல்களையும் என் நினைவில் வைத்து நடத்துகிறாய் என்றால் எந்த ஒரு விஷயமும் உன்னை காயப்படுத்தாது. உன் புண்ணியத்தின் பலன் இப்போது கிடைக்கப் போகின்றது. நேற்று இரவு உன்னுடைய துணையின் கனவில் நீ சென்றாய். நீயும் உன்னுடைய துணையும் சற்று மன கசப்போடு இப்பொழுது பிரிந்து உள்ளீர்கள். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பிரிந்து இருந்தாலும் அடிக்கடி உங்களுடைய மனதில் நீ அவரை பற்றி நினைப்பதும் அவர் உன்னை பற்றி நினைப்பதும் மாகத்தான் இருக்கின்றது. அது எனக்கு மட்டும்தான் நன்கு தெரியும் தங்கமே. போலவே நேற்று உன்னையே நினைத்து உன்னுடைய துணை உறங்கி சென்று இருந்தார். அவருடைய கனவில் நீ சென்றாய். அவருடைய கனவில் சென்று நாம் வாழும் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருந்தது. ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் இருந்தோம். ஏன் இந்த பிரிவு என்று எனக்கு தெரியவில்லை. என்னை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் போய்விட்டீர்களா என்று நான் மிகவும் வருந்துகின்றேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டாய் தங்கமே. அதை நினைத்து நள்ளிரவில் உன்னுடைய துணை மனம் நொந்து அழுது கொண்டு இருந்தார். நான் தான் தவறு செய்து விட்டேனோ என்ற ஒரு குற்ற உணர்ச்சி உன்னுடைய துணைக்கு இப்பொழுது வந்து விட்டது தங்கமே. என்ன தவறு நான் செய்து இருந்தாலும் என்னை மன்னித்து நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி தவறு செய்யாமல் உன்னை நான் பார்த்து கொள்கின்றேன். தவறு செய்யாத மனிதர்கள் இவ்வுலகத்தில் இல்லை. ஏதோ நான் தவறு செய்து விட்டேன் என்று உன்னிடம் வந்து அதிகாலையில் வந்து மன்னிப்பு கேட்கப் போகின்றார் தங்கமே. ஏனென்றால் அவருடைய தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டன. இப்பொழுது நீயும் அவரும் சேர்ந்து வாழக்கூடிய காலகட்டத்தை தான் நான் உருவாக்கி கொண்டு இருக்கின்றேன். சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நீங்கள் இருவரும் வாழ வேண்டும். Vetrivel muruganukku அரோகரா.